ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிகேதே ஜன்ம பத்திரிகா கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாகர்ஜம் சாயா மார்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி சனீஸ்வரம். காகத்வஜாய வித்மஹி கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாது. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய ஒரு பதிவு, மார்ச் மாதம் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரக்கூடிய சனி மகா பெயர்ச்சி. எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், சனி பெயர்ச்சி முடிஞ்சிடுச்சே சார் அப்படின்னு. இல்லை, வாக்கியம் பஞ்சாங்கப்படி, நம்ம திருநள்ளாருடைய கணக்குப்படி, திருநள்ளார் ஆலய கணக்குப்படி, வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி விசுவாசு வருஷம் மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை நாழிகை நாலு புள்ளி ஐம்பத்தி ஒன்று காலை எட்டு இருபத்தி ஆறு மணிக்கு புரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதம் கும்பராசியிலிருந்து புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீனராசிக்கு சனி பகவான் பிரவேசிக்கிறார். இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ அந்த மீனராசிக்காரர்கள்லாம் எப்படி இருக்கணும், அப்போ இருக்கக்கூடிய கிரக கட்டங்கள்லாம் எப்படி, அப்படி இருக்கக்கூடிய கிரக கட்டங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது மேஷம், ரிஷபம், மிதுனத்தில் குரு வக்கரமாக இருக்கும், கடகம் சிம்மத்தில் கேது, அன்றைய தினத்தில் சந்திரன் கன்னியாரத்தில் இருக்கார், கன்னியா ராசியில் இருக்கார். அப்படியே வரும்போது ஜாதகத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் மகரத்தில் கோச்சார ரீதியாக மகரத்தில் சூரியன், புதன், அதே போல் ராகு, செவ்வாய் அதே வந்து கும்பத்தில் இருக்கார். அதே போல் மீனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானும் சுக்கிரனும் இணைந்து இருக்கக்கூடியது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைய தின காலகட்ட அந்த அதாவது அந்த காலகட்டம், அந்த சனி பயிற்சி அன்னைக்கு இந்த கிரக கட்டங்கள் அப்படிங்கிறது இதுதான். அப்படியே இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்தெந்த ராசிக்கு நல்லா இருக்குது, எந்தெந்த ராசிக்கு சரியா இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பனிரெண்டு ராசியில் நான் சொல்லறது வந்து பார்த்தீங்கன்னா ஹைலைட்டடான சில விஷயங்கள் இதில் இதை சொல்கிறேன். மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் எது எது, அவங்களுடைய பலன்கள்லாம் என்ன என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்ல போகிறேன். ஓரளவுக்கு சில பிரச்சனைகள் கடந்து ஓரளவுக்கு கொஞ்சம் நன்னா இருக்கக்கூடிய சில விஷயங்களும் நான் சொல்ல போகிறேன். நீங்கள் உங்களுடைய பரிகாரங்களையும் நான் சொல்ல போகிறேன். ஸோ சனி பகவான் இப்போ வந்து எவ்வளவோ கிரக பயிற்சிகள்லாம் வருது, அந்த அளவுக்கு கொஞ்சம் ரொம்ப இப்போ இந்த ராகு கேது பயிற்சின்னா கொஞ்சம் தீவிரமாக பார்ப்பாங்க, குரு பயிற்சி கொஞ்சம் தீவிரமாக, சனி பயிற்சி ரொம்ப முக்கியமாக பார்ப்பாங்க. ஏன்னா முப்பது வயசு ஏழரை சனிங்கிறது முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ராசிக்கு அப்படின்னும்போது ஏழரை சனி, பொங்கு சனி, மங்கு சனி, பாத சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி இப்படி இருக்குது. அப்போ இது ரொம்ப முக்கியமாக எல்லாரும் பார்க்கக்கூடியது. மற்ற பயிற்சிகள்லாம் வந்து நம்ம சொல்லுவோம், குரு குரு ஆதிசாரம் வக்கர பயிற்சி, அது அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் இப்படி நம்ம சுக்கிர பயிற்சி அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருப்போம். ஆனால் இதில் ஹைலைட்டடான விஷயம் சனி பயிற்சி. இப்போ இந்த ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பன்னிரெண்டு ராசிக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் கடைசி வரைக்கும் ஒரு ராசிக்கு என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். வாங்க, மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். கும்பராசி நேயர்களே, வருகின்ற ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி மகா பெயர்ச்சி மார்ச் மாதம் ஆறாம் தேதி உங்களுடைய ராசிக்கு என்ன சொல்றது? இனிமேல் தான் நல்ல நேரம் உங்களுக்கு வந்துன்னு இருக்கு, கவலைப்படாதீங்க. நல்ல காலம் உங்களுக்கு வந்தாச்சு, நல்ல காலம் நல்ல விஷயங்கள்லாம் வந்தாச்சு. இனிமேல் நீங்கள் யோசித்து நிதானித்து சில விஷயங்கள் முடிவெடுங்க, நன்னா வருவீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யோக காலம் வந்தாச்சு, அதுலேருந்து நீங்கள் நன்னா இருப்பீங்க, கவலை இல்லாமல் இருப்பீங்க. என்னுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு நிறையா இருக்கும். என்னென்ன நான் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சொல்கிறேன். சில விடுபட்ட கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க, அசராத மாற்றம், உண்மையான ஸ்பிரிச்சுவல் அப்லிஃப்ட்மெண்ட் தரும் காலம் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று வந்து என்ன அப்படின்னு சொன்னால், செலவு அதிகரிக்கும். சில பேருக்கு வெளிநாட்டு வாய்ப்பு நிறையா வரும், திறக்கும், மன அழுத்தம் வரும். ஆனால் சனி உங்களின் வாழ்க்கையிலிருந்து ஏமா அதாவது ஏமாற்றமான ஏமாத்தணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் தக்க பாடம் உங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் கிடைக்கும். பயனற்ற வேலைகள், பொய்யான உறவுகள் எல்லாம் போகும். கர்மா வந்து பார்த்தீங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய கர்மா, உங்களுடைய நல்ல கர்மா அப்படின்னு சொல்லி புதிய வாழ்க்கை இனிமேல் கொஞ்சம் மார்ச்சுக்கு அப்புறமா ஒரு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஃபாரின் ட்ராவல், ஃபாரின் ஜாப் சான்சஸ்லாம் நிறையா இருக்குது. இதெல்லாம் பாசிட்டிவான விஷயம். ஸ்பிரிச்சுவல் அவேக்னிங்லாம் உண்டு. ஹிடன் எனிமீஸ் டிஸப்பியர். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா health gradually improves after mid year அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இதெல்லாம் உண்டு. நெகட்டிவான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அன்எக்ஸ்பெக்டடான எக்ஸ்பென்சிவ், தேவையற்ற செலவுகள்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஸ்லீப் டிஸ்ப டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, தூக்கமின்மை இருக்குது, தூங்க முடியாது, சிறு சிறு இது இருக்கும். மதர் சைடு டென்ஷன், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் ஃபெடு, அதே போல் இன்ஜுரி சான்சஸ்லாம் இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஜாப் ப்ரெஷர் அதிகமாக தாங்க இருக்கும், கொஞ்சம் பொறுமையாக வேலை செய்யுங்க. உங்களுக்கு நல்ல நேரம் வந்தாச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களே உங்களை நீங்களே சில விஷயங்கள் மாறிடுவீங்க. அதே போல் ஹிடன் ஹிடன் பாலிடிக்ஸ் இருக்கும், கவனமாக இருங்க. ஆனால் இயர் ரெண்டுக்குள் நல்ல ப்ரொமோஷன்ஸோ அல்லது ஜாப் ஷிஃப்ட்டோ ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக நடக்கும். பிஸ்னஸில் ஸ்லோ க்ரோத்தாக இருக்கும், ஆனால் சடன் பிரேக் த்ரூ கண்டிப்பாக இருக்கும். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பீப்புளுக்கு அதிகமான நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சட்டத்துறையில் இருப்பவர்களுக்கு நிறைய மாற்றங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் டிவோர்ஸ் கேஸ்லாம் சீக்கிரமாக முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சொத்து தொடர்பான சில விஷயங்கள்லாம் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் சில மாறுதலுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. குடும்பத்தில் அன்னெசரி டென்ஷன் வேண்டாம், டென்ஷன் வேண்டாம். அதே போல் தம்பதிகளில் ஈகோ ட்ராப் செய்தால் லைஃப் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும். ஈகோ இல்லாமல் இருந்தீங்கன்னா நல்லது, அது தேவையில்லை, ட்ராப் பண்ணுங்கள், அது வேண்டாம். இன்லாசு தொடர்பான பிரச்சனைகள் உண்டு. மதர் ஹெல்த் கவனிக்கப்பட வேண்டும். ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க.
லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் எடுத்துட்டோம்னா லாங் டிஸ்டன்ஸ் லவ் செயல்படும். அதே போல் ரிலேஷன்ஷிப் ட்ரஸ்ட் மற்றும் டெஸ்ட் பீரியட் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சில பேருக்கு கன்ஃபியூஷன் வரலாம். சில பேருக்கு வந்து லவ்வரால் வார்னிங் கொடுக்கப்படலாம். ஸோ இதெல்லாம் உண்டு. Marriage delay but powerful match. So நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். செலவுகள் அதிகரிக்கும். பட்ஜெட் கம்பல்சரி பார்த்து பண்ணுங்கள். ஃபாரின் கரன்சி லக்ஸ் சில விஷயங்கள்லாம் உண்டு. வீட்டுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் பின்காலத்தில் நல்ல பயன் தரும். Avoid heavy loans this year. பெரிய பெரிய லோன்லாம் வாங்கி பழைய மாதிரி கஷ்டப்படக்கூடாது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இருந்துக்கும். கான்சன்ட்ரேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப மாணவ மாணவிகள் ரொம்ப வீக்காக இருப்பீங்க, கொஞ்சம் பார்த்து படிக்கணும். ஃபாரின் ஸ்டடீஸ் சான்சஸ் நிறையா இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மாடரேட் சக்ஸஸ். டெக்னிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நல்லா ஷைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கேஸ் இருந்தால் டிலே ஆகும். ஃபாரின் ரிலேட்டட் டாக்குமெண்ட்ஸ் கிளியராக இருக்கும். அதே போல் சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட்ஸ் அவாய்ட்ஸ் எல்லாம் சில விஷயங்கள் இருக்கும். ஆக்சிடென்ட் இன்ஜுரி எல்லாம் இருக்குது. ட்ராவல் இன்ஜுரி, ஸ்ப்ரெயின், அதே போல் water related care, bathroom slip ஆகிறது, இந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. வெஹிக்கிள் எட்ஜஸ் கவனமாக இருக்கணும். நைட் டிரைவிங்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. பொதுவாகவே கும்பராசி அப்படின்னு சொல்லும்போது சனியுடைய ஆதிக்கம் உள்ள இடம் தான். ஸோ சனி பகவான் பொறுத்தளவுக்கு நல்ல ஸ்தானத்தை நல்ல விஷயங்கள். டைம் கிடைக்கும்போது சிவாலயம் சென்று அஞ்சு அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. சிவாலயம் சென்று அஞ்சு அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. வாழ்க்கையில் மேலே மேலே சிறப்பான முறையில் வருவீங்க. சுபம், வாழ்க வளமுடன்.